இந்த கேள்வி ரொம்ப கடினம். நீங்க கண்டிப்பா பதில் சொல்லுவீங்களா? இன்று தொடக்க நூலில் அதிகாரம் 48 பற்றி கேள்விகள் கேட்கப் போறோம். பதில்கள் தெரியலையா? கவலை வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும் வீடியோ லிங்கை பாருங்க. வாங்க தொடங்குவோம். முதல் கேள்வி, யாக்கோபு எப்ராயிம் மற்றும் மனாசேக்கு ஆசி வழங்கும்போது யாரின் தலைமீது தம் வலக்கையை வைத்தார்? சரியான பதில், இளையவன் எப்ராயிம் தலைமீது வலக்கையை வைத்தார். இரண்டாவது கேள்வி, யாக்கோபு எப்ராயிம் மனாசேக்கு ஆசி வழங்கும்போது கடவுளைப் பற்றி என்ன கூறினார்? சரியான பதில், என் வாழ்நாள் முழுவதும் எனக்கு ஆயராக இருந்த கடவுள் மற்றும் தீமையிலிருந்து மீட்ட தூதர் இவர்களுக்கு ஆசி வழங்குவாராக என்று கூறினார். மூன்றாவது கேள்வி, மனாசே மற்றும் எப்ராயிம் யாருடைய பிள்ளைகள்? உங்க பதில் என்ன? உடனே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ல பதில் சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.